சுட சுட செய்திகளுடன் உங்கள் TAMIL NEWS.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் சி எஸ் ஐ தூய மத்தேயு ஆலயத்தில் பெஞ்சமின் கார்த்திகேயனின் தலைமையில் நற்செய்தி பெருவிழா. குருசேகர மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டம். இனி விரிவான செய்தி. தென்னிந்திய திருச்சபை திருத்தணி குருசேகரம் சி எஸ் ஐ தூய மத்திய ஆலயத்தில் ஆண்டுதோறும் நற்செய்தி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு நற்செய்தி பெருவிழா நேற்று திருத்தணி தூய மத்திய ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. திருத்தணி குருசேகர ஆயர் பெஞ்சமின் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த நற்செய்தி பெருவிழாவில் சிறப்பு செய்தியாளராக முன்னாள் சென்னை பேராய உபத்தலைவர் அருட்திரு பாபு ராவ் கலந்து கொண்டு சிறப்பு இறை செய்தியை வழங்கினார். பிறகு ஆலய வளாகத்தில் பெண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கம், ஆண்கள் ஐக்கிய சங்கம் சார்பில் பல்வேறு விதமான உணவுப் பொருட்கள் தயாரித்து குருசேகர மக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டன. மேலும் சிஎஸ்ஐ ஆலயத்தில் பாடல் போட்டிகள், திருவசனம் மனப்பாட போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆலயத்தில் இறைமக்கள் கொண்டு வந்திருந்த பல்வேறு பொருட்கள் ஏலம் விடப்பட்டன. குறிப்பாக ஆண்கள் ஐக்கிய சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆசீர்வாத தட்டை ரூபாய் பத்தாயிரம் கொடுத்து ஏலம் எடுத்து தங்கள் காணிக்கைகளை இறைமக்கள் ஆலயத்திற்கு வழங்கினர். மேலும் வெள்ளிக்கிண்ணம் உட்பட பல்வேறு பொருட்கள் ஏலம் விடப்பட்டு அந்த தொகையை திருச்சபை வளர்ச்சிக்காக வழங்கப்பட்டது. இதையடுத்து இந்த நற்செய்தி பெருவிழாவில் பரிசுச் சீட்டுகள் வழங்கப்பட்டு அதற்கான குலுக்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த குலுக்கல் சீட்டில் முதல் பரிசாக இரண்டு கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட்டது. இந்த தங்க நாணயத்தை பீகாக் மருத்துவமனை தலைவரும் சீக்கிரம் ஃபவுண்டேஷன் நிறுவனருமான டாக்டர் ஸ்ரீகிரண் சபை ஆயர் பெஞ்சமின் கார்த்திகேயனிடம் வழங்கினார். இதையடுத்து நன்கொடை பரிசுச் சீட்டு பெற்றவர்களுக்கு குலுக்கல் முறையில் வெற்றி பெற்றவர்களை தேர்வு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறுவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கான குலுக்கல் சீட்டை எடுத்துக் கொடுத்தார்கள். இந்த நற்செய்தி பெருவிழா குலுக்கல் சீட்டில் முதல் பரிசு இரண்டு கிராம் தங்க நாணயம் திருச்சபைக்கு வழங்கப்பட்டது. இந்த தங்க நாணயம் ஏலம் விடப்பட்டு தங்க நாணயத்தை சபை பொருளாளர் ராபின் ராஜ் ஏலம் எடுத்தார். இதையடுத்து இரண்டாம் பரிசாக சைக்கிளும் மூன்றாம் பரிசாக மின் விசிறியும் வழங்கப்பட்டன. மற்றும் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
யார் யார் பணம் திருப்பி கொடுத்தாங்கன்ற விவரங்கள் ட்ரெஷர் வந்து கிளீனா அதை வந்து இது பண்ணி வச்சிருக்காப்புல, நோட் பண்ணி வச்சிருக்காப்புல. இப்போ என்னன்னா இருபத்தி மூன்று புத்தகங்கள் வரல. நான் அனௌன்ஸ் பண்றேன், அந்த நம்பர் பாருங்க. நம்பர் ஒன்னு, நம்பர் பதினஞ்சு புத்தகங்கள் நம்பர், சீரியல் நம்பர் இருபத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, எழுபது, எழுபத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி ஆறு, நூத்தி எட்டு, நூத்தி பத்து, பதினொன்னு, நூத்தி பதிமூணு, நூத்தி பதினெட்டு, நூத்தி பத்தொன்பது, நூத்தி இருபத்தி ஆறு, நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி முப்பத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி நான்கு, நூத்தி நாற்பத்தி ஐந்து, நூத்தி நாற்பத்தி எட்டு. ஆக இருபத்தி மூன்று புத்தகங்கள் பணம் கொடுக்கணும்னு சொல்லல, கொடுக்கவும் இல்லை, புக்கும் திருப்பி கொடுக்கல. இந்த புத்தகங்களுக்கு குலுக்கல் பரிசு விழுந்தால் அது ஆலயத்திற்கு விழுந்ததாக கருதப்பட்டு அது வந்து ஏலம் விடப்படும். ஓகேங்களா?
எல்லாமே இருக்குது. ஆறாயிரம் ஆறாயிரம்
ஆ, எல்லாத்துக்கும் மேலே பைபிள் இருக்குது அதில்.
ஏழாயிரம். நீங்க இருக்கிறீங்களா சொல்லுங்க. ஏழாயிரம் ஏழாயிரம். வினோத் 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 ஏழாயிரம். பைபிள் ஐரமா கேட்குறீங்களா? ஏழாயிரம் ஒரு தடவை ஏழாயிரம்
எட்டாயிரம்.
எட்டாயிரம். ஏற்கனவே ஆயிரமா கேட்டுக்கிறாங்க, நீங்க எட்டாயிரம். எட்டாயிரம் எட்டாயிரம் எட்டாயிரம். யாருன்னா ஆயிரம் மிஞ்சிறவர் யாருன்னா இருக்கிறீங்களா? கேட்பாங்களா? எட்டாயிரத்தி ஐநூறு. ஆ ஒன்பதாயிரம். நிக்சன் ஐயா உங்களை மிஞ்சிட்டாரு. ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஒன்பது ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரத்தி ஐநூறு. விட்டு போற ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஒரு தடவை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரெண்டு.
இதையடுத்து இந்த ஆண்டு திருத்தணி சி எஸ் ஐ தூய மத்தேயு ஆலயத்தில் நற்செய்தி பெருவிழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு ஆண்களும் பெண்களும் வாலிபர்களும் சிறுவர்களும் மகிழ்ச்சியை கொண்டாடினர். இந்த நற்செய்தி விழாவிற்கான ஏற்பாடுகளை குருசேகர செயலாளர் நேரு தாஸ், பொருளாளர் ராபின் ராஜ் உட்பட சபையின் ஆண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கம் மற்றும் திருச்சபையினர் அனைவரும் இணைந்து மிகவும் சிறப்பாக நடத்தினர்.